ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கோவை மாநகர அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபையும் கஸ்தூரி கார்டன் மஸ்ஜிதே முனீர் சுன்னத் ஜமாத் பள்ளியினுடைய நிர்வாகமும் இணைந்து நடத்துகிற சிறப்பான பெண்களுக்கான இந்த சிறப்பான மீலாது பெருவிழாவில் தலைமை ஏற்றிருக்கிற முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மஸ்ஜிதுல் முனீர் சுன்னத் ஜமாத் பள்ளியினுடைய போட்டுதலுக்குரிய தலைவர், செயலாளர், முத்தவள்ளி, பொருளாளர் மற்றும் ஏனைய நிர்வாக பெருமக்களே, சிறப்பான இந்த நிகழ்வை சொன்ன மாத்திரத்திலேயே நிர்வாகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி அற்புதமான முறையிலே மிகப்பெரிய ஒரு சிரத்தை எடுத்துக்கொண்டு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த பள்ளியினுடைய இமாம் பாசத்திற்குரிய சகோதரர் ரஹீம் ஹஸ்ரத் அவர்களே, எனக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய பேருரையை அற்புதமான முறையிலே காலத்திற்கு எது தேவையோ அதை அழுத்தம் திருத்தமாக நம்முடைய உள்ளங்களிலே பதிய வைத்து அமைந்திருக்கிற எங்களது கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலவி ஹாஃபிஸ் அல்ஹாஜ் ஏ முகமது அய்யூப் பாக்கவி ஹசரத் அவர்களே, வருகை தந்திருக்கிற அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுவாகவே உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படலாம். திடீரென்று பெண்களுடைய பயான், பெண்களுடைய மீலாது என்று உங்களுடைய ஜமாத்துகளிலே அறிவிப்பு செய்யப்பட்டு உங்களை அழைத்து வந்து இந்த ஹாலிலே அமர வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன், எதற்காக வேண்டி இது ஏற்பாடு செய்யப்பட்டது என்று சொன்னால், பொதுவாகவே கோவை மாநகரத்தில் இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், குழந்தைகள் என்று கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை பல்வேறு வகையான மார்க்கத்திற்கு மாற்றமான செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த வண்ணம் இருந்து வருகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தொப்பிகளை போட்டுக்கொண்டு, தாடிகளை வைத்துக் கொண்டு, பர்தாக்களை அணிந்து கொண்டு காவல் நிலையங்களுக்கு சென்று கவலையோடு காவல் நிலையங்களுடைய வாயில் படியில தங்களுடைய பிள்ளைகள் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான செயலின் காரணமாக பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து நின்று கொண்டிருக்கிற கன்றாவி காட்சிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை நாம் பார்க்கிறோம். போதை பழக்கத்தில் நம்முடைய பிள்ளைகள் மாட்டிக்கொண்டு அவர்களின் மூலமாக அவர்களுடைய வாழ்வும் சீரழிந்து அவர்களால் பெற்றோர்களும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டு அதன் மூலம் சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் சமீப காலங்களாக அதிகரித்து வருவதை நாம் பார்க்கிறோம். அதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய பெருமக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இது போன்ற செயல்பாடுகள் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையை நமக்கு தந்தது. எனவேதான் எல்லா வகையிலும் மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். பெண்களிடத்திலும் ஆண்களிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். சமூகத்தினுடைய வட்டத்திலிருந்து நாம் வெளியேறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை ஆலிம் பெருமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆண்களுக்காக பள்ளிகள் தோறும் பயான்கள் ரபியுல் அவ்வல் 12 நாட்களும் நடைபெறுகிறது. அதே போன்று பெண்களுக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து மொத்தமாகவே கோவை மாநகரத்திலே 4 இடங்கள் தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார். அதில் ஒரு இடம் இந்த பகுதி தேர்வு செய்யப்பட்டு இந்த எந்த நிகழ்வும் நடத்தப்படவில்லை, நடத்தலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டு அஜரத் அவர்களிடம் தொடர்பு கொண்டு நிர்வாக பெருமக்களிடம் பேசி உடனடியாக நிர்வாக பெருமக்களால் இணக்கம் தெரியப்பட்டு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாசத்திற்குரிய அன்பு தாய்மார்களே, பொதுவாகவே இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் உண்டு.
இஸ்லாமியர்களுக்கென்று வாழ்க்கையினுடைய நெறிகள் என்று ஒன்று உண்டு. இஸ்லாமியர்களுக்கென்று வாழ்க்கையினுடைய சூழல்கள் ஒன்று உண்டு. அந்த அடிப்படையில் நாம் வாழுகிற பொழுதுதான் அந்த வாழ்க்கை அது உண்மையான வாழ்க்கையாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் உலகத்தில் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை என்கிற ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டுவிடும். ஆரம்பமாக ஒரு செய்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உதாரணமாக பெண்கள் என்று சொல்லுகிற நாம் நமக்கென்று சில வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மகள் ஃபாத்திமா நமக்கெல்லாம் தெரிந்தவர்கள். நமக்கெல்லாம் ஃபாத்திமா என்று சொன்னாலே தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த ஃபாத்திமாவுடைய வாழ்க்கையை நம்ம அப்படியே எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நமக்கு நிறைய படிப்பனைகள் அவருடைய வாழ்க்கையில அமைந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தொழுகையாகட்டும், குடும்பமாகட்டும், தன் பிள்ளைகளை வளர்த்துவதாகட்டும், கணவனுக்கு மரியாதை செய்வதாகட்டும், இப்படி அவர்களை எந்த துறையில் நாம் எடுத்து பார்த்தாலும் அந்த துறையில பெண்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நம்ம பார்க்கிறோம் அவருடைய வாழ்க்கையில ஆரம்பமாக வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அன்னை, அதாவது பாத்திமாவுடைய கணவர் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வருகிற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி வீட்டுக்குள் நுழைவார்கள். அவங்க வர்ற நேரத்தை தெரிந்து கொண்டு பாத்திமா என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய சலாத்திற்கு பதில் சொல்லணும், அவங்கள வரவேற்கணுங்கிற ஒரே எண்ணத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, வாயில் படியில முன்னாடி வந்து நிற்பாங்க. கணவன் வருகிற நேரத்தை தெரிந்து அங்க வந்து உட்கார்ந்து நின்று அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்க, வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லி தன் கணவனை வீட்டுக்குள் வரவேற்பார்கள். உள்ள வந்த உடனேயே 1000 தேவைகள் அவர்களுக்கு இருக்கும். ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க, எதையுமே கேட்க மாட்டாங்க. வந்த உடனே அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பார்கள். காரணம், நமக்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு சிரத்தை எடுத்துக்கொண்டு வேலைப்பாடுகளை முடித்துவிட்டு தன் கணவன் வீட்டிற்கு வந்திருக்கிறார். எனவே உள்ள வந்த உடனே அவருடைய தேவைகள் என்ன? தண்ணீர் எடுத்து கொடுப்பார்கள். என்ன தேவை என்று கேட்பார்கள். எல்லா அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் முடித்த பிறகுதான் ஏதாவது தேவை இருந்தால் பேசுவார்கள். இதுவெல்லாம் நம்முடைய தாய்மார்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு பாடமாக நாம் இதை பழகிக் கொள்ள வேண்டும்.
பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அதே நேரத்துல கணவன் வீட்டிலிருந்து வெளியேறுகிற பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வெளியில போற நேரத்துல சலாம் சொல்லி அனுப்பி வைப்பாங்க. வாயில் படி வரைக்கும் வந்து அனுப்பி வைப்பாங்க. இது நம்ம பழைய அம்மாமார்கிட்ட அந்த பழக்கம் இருந்துச்சு, அப்படித்தானே? வயசானவங்களை கேட்டா தெரியும். அதாவது வீட்டுக்குள்ள கணவன் வர்ற நேரத்துல எதையுமே பேச மாட்டாங்க, வந்தா அவங்க நல்லா கவனிப்பாங்க. போற நேரத்துல வெளியில அனுப்பிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் என்ன செய்வாங்க, உள்ள வருவாங்க. இப்ப அப்படி எல்லாம் இல்லை. எப்ப வர்றாருன்னு தெரியாது, எப்ப போறாருன்னு தெரியாது. நம்ம ஊர் பெண்கள்லாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் வீட்டுக்காரர் எப்ப வர்றாருன்னு தெரியாது, எப்ப போறாருன்னு தெரியாது. வந்து அவரு தண்ணியே வேணும்னு சொன்னாலும் கூட 10 தடவை கேட்கணும், அப்படித்தானே? நம்ம ஏதாவது முக்கியமான வேலைப்பாடுகள் இருப்போம். இப்பதான் எல்லாமே நம்ம கையில. ஒரு காலத்துல அஜித்குமார் பயான் பேசும் போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, எல்லாம் டிவி பாக்குறாங்க, டிவி பாக்குறாங்க, டிவி பாக்குறாங்க. இப்ப டிவி எல்லாம் இல்ல. இப்ப கையிலேயே சைத்தா வந்துருச்சு, கையிலேயே சைத்தா வந்துருச்சு. அதுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா புருஷன் வந்தாலும் தெரியாது, மக்க வந்தாலும் தெரியாது, நம்ம எப்படி இருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. அது போன்ற ஒரு மனோநிலை மாறி இருக்கு. இதனால என்ன ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே போல கணவன்மார்கள்ட்டையும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. என்ன அதிர்ந்து பொம்பளை மட்டும் சொல்லிட்டு புருஷன்மார்ட்டையும் அப்படித்தான் இருக்குது. வீட்டுல வந்து சாப்பிடுறதே ஆம்பளைகிட்ட குறைவாயிருச்சு, அப்படித்தானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க, கணவன் மனைவி மக்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மத்தியில நட்புகள் என்ன செய்யும், ஏற்படும் சொன்னாங்க. இன்னைக்கு எங்க இருக்குது? அதிகமான கணவன்மார்கள் மதரசால பிள்ளைகிட்ட கேட்டு பார்த்து உங்க அத்தாவை கூட்டிட்டு வானா, அத்தா மக்கள் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அத்தாவை பார்த்தே பல நாள் ஆச்சு அப்படிங்குவாங்க. மக்கள்ல தூங்கின பிறகு வருவார், மக்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடுவார். அத்தாவை பார்த்தே பல நாட்களான மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்போ பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கணவன் மனைவி என்று சொல்லுகிற உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக உலகத்தில் வாழ்ந்தவர்கள் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு. அதே போல பிள்ளை இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், யாராவது தர்மம் கேட்டு வந்தால், எனக்கு முன்னால் பேசிய ஹஜ்ரத் அவர்கள் சொன்னார்கள், பிள்ளைகளிடத்திலே சொல்லிக் கொடுங்கள், பொய் சொல்லக்கூடாது, அவர்கள் தப்பான வழியில போகக்கூடாது, குர்ஆன் ஓத சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்களே, அந்த வேலையை அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? யாராவது தர்மம் கேட்டு வீட்டு வாசப்படிக்கு வந்தா தர்மத்தை இவங்க கொடுக்க மாட்டாங்க, தான் பிள்ளைகள்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவாங்க.
பிள்ளைகள்கிட்ட கொடுத்து நீங்க கொடுங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகிற பொழுது கொடுக்கிற தன்மை அந்த பிள்ளைகளுக்கு உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பழக்கத்தை தன் பிள்ளைகளுக்கு அந்த சின்ன வயதிலேயே ஊட்டி வளர்த்தார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா. உணவு உண்ணுகிற பொழுது எப்படி அமர வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா. அதனால தான் அவங்களுடைய பிள்ளைகள் உலகத்திலே பேசப்படக்கூடிய பிள்ளைகளாக உலகத்திலே திகழ்ந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, இது போன்ற பழக்க வழக்கங்களை பிள்ளைகளுக்கு நாம் பழகி கொடுக்க வேண்டும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கணவன் மனைவி பேசுகிற பொழுது பிள்ளையை பக்கத்திலே வைத்து எந்த பேச்சும் பேசக்கூடாது. பிள்ளைகளை பக்கத்துல வச்சு எந்த பேச்சும் பேசக்கூடாது. அப்பதான் அந்த தலைமுறை நல்ல முறையில அது வளர்ந்து வரும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்ன பாடம். இன்னைக்கு என்ன நடக்குது? பிள்ளைங்க தப்பான வழிக்கு போயிட்டா நம்ம கவலைப்படுறோம், நம்ம சங்கடப்படுறோம், வேதனைப்படுறோம், அழுகிறோம். அதற்குண்டான அடித்தளம் என்ன? அதை நாம் யோசனை செய்ய வேண்டும். நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா, எங்கேயாவது சீட்டுக்கு பணம் எடுத்திருப்போம், பண்டுல பணம் எடுத்திருப்போம். அவன் சீட்டுக்காரன் காசை கேட்டுட்டு வாசப்படிக்கு வருவான். வாங்குற நேரத்துல 10 தடவை கேட்டு என்ன செய்திருப்போம், வாங்கியிருப்போம். கொடுக்கிற நேரத்துல என்ன செய்வோம்னு கேட்டா, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே பிள்ளைய கூப்பிட்டு இல்லைன்னு சொல்லி விடுவோம். நிறைய இடங்கள் நடைபெறுகிற பிள்ளைகள் தப்பான வழிக்கு போவதற்குண்டான காரணம் பிள்ளைகளை பொய் சொல்லி நாம் பழக்கி கொண்டிருக்கிறோம். அதே போல யாராவது யாசகம் கேட்டு வந்து வாசப்படியில் நின்னா ஒண்ணு இல்லைன்னு சொல்லி விடுவோம். அது யார்கிட்ட சொல்லி விடுவோம்? பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்லி விடுவோம். அந்த பிள்ளைகள் இப்படித்தான் பழகுவார்கள். அதே போல யாராவது 2 பேரும் பேசிட்டு இருந்தா நமக்கு ஆகாதவங்களா இருந்தாங்கன்னா பிள்ளைகளை அனுப்பி விடுவோம். போய் பக்கத்துல நின்று அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. பிள்ளைகள் எப்படி நல்ல நிலைகளை வருவார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த விஷயத்துல நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறார். பள்ளிவாசல் சந்தாவுக்கு போனா கூட உள்ள இருந்துட்டு ஆள் இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார், நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சொல்றது இல்லைன்னா நம்மளே வந்து இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நம்ம என்ன செய்வோம்? பொருள் இல்லை, காசு இல்லை அப்படின்னா நம்மளே வந்து சொன்னா இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு வாங்க, நாளைக்கு நாளைக்கு சொல்லுவாங்க. இருக்கிற சத்தியத்தை சொல்லி வாழ்க்கையை நகர்த்த முடியும். ஆனா நம்ம என்ன செய்வோம்னா அதற்கு காரணகர்த்தாவாக பிள்ளைகளை நாம் ஆக்கி விடுகிறோம். அந்த பிள்ளை வழி தவறுவதற்கு பெற்றோர்களாக நாம் காரணமாக அமைத்து விடுகிறோம். அதே போல பார்க்கிறோம், அது காலையில இங்க மதுரசா இருக்கா? மதுரசா இருக்கு. பார்த்தீங்கன்னா காலையில மதரசாவுக்கு வர்ற நேரத்துல நிறைய மக்கள், இங்க எப்படின்னு தெரியல. உண்மையிலே அஜித்குமாருக்கு சொர்க்கம் கிடைச்சோம், அஜித்குமாருக்கு சொர்க்கம் கிடைச்சது. நிறைய பிள்ளைய மூன்று கழுகாம வந்திருப்பான், பல்லு தேய்க்கிறது இல்லை. சில மக்கள் வந்து மதரசாவுக்கு வர்றது பெற்றவங்களுக்கே தெரியாது. நம்ம தூங்கிட்டு இருப்போம், பிள்ளையா எந்திரிச்சு வந்திருக்கும். அது மூஞ்சி கழுகுச்சா பல்லு தேய்ச்சா பார்க்கவே மாட்டோம். வந்து பக்கத்துல உட்கார்ந்து பாடம் கேட்கும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னான்னா அஜித்து மௌத்தாயிருவார். ரெண்டு கொம்போட வந்திருப்பாங்க. மூஞ்சி கழுகாம, சரியான முறையில துணி உடுத்தாம, கிழிந்த ஆடைகளை போட்டுட்டு சிரிப்பதற்காக வேண்டி அல்ல. பிள்ளைகளுடைய வளர்ப்பு நாம் எந்த நிலையிலே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே போல மக்களுடைய விஷயத்திலே கவனம் செலுத்துவது என்பதை நிச்சயமாக அதிகம் அதிகமான பெற்றோர்களிடத்தில் இல்லை. சொன்னாங்களா இல்லையா? காலையில வீடுகள்ல யாசினுடைய சத்தம் கேட்க வேண்டும், மாலையில மகரிபினுடைய நேரத்திலே வாத்தியாருடைய சத்தம் கேட்க வேண்டும். அந்த வீட்டில வறுமை வராது, அந்த வீட்டுல சிரமம் வராது, ஆபத்தான நோய் வராது, சைத்தானுடைய தூண்டுதல் இருக்காது, கெட்ட சூழல்கள் உருவாகாது, வீடுகள்ல சண்டை சச்சரவுகள் இருக்காது, எந்த முசீபத்தும் இருக்காது. அல்லாஹ் சிறப்பா வச்சிருப்பாங்க வாழ்க்கை. இன்னைக்கு காலையில் எந்த வீட்டுல யாசின் ஓதப்படுகிறார்? ஒவ்வொருவர்கள் நெஞ்சிலே கைவிட்டு நாம் சிந்திக்க வேண்டும். எந்த வீடுகளில் யாசின் ஓதப்படுகிறது? எந்த வீடுகளில் மகரிப் நேரத்திலே அதாவது வாக்கியம் ஓதப்படுகிறது? எங்கு திக்ருகளும் ஸலவாத்துகளும் ஓதப்படுகிறது? எல்லா வீடுகளிலும் இன்றைக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வேணா அது நடக்கவே தவிர அதிகமான இடங்களில் அது இல்லாத ஒரு சூழல் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்த சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். நல்ல வழிக்கு நாமும் நல்ல நிலையில இருந்து, அதே போன்று வீட்டுக்கு உறவினர்கள் வர்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? உறவினர்களுடைய நெருக்கத்தை மக்களுக்கு பழகி கொடுக்கணும். உறவினர்களுடைய நெருக்கத்தை என்ன செய்யணும்? பழகி கொடுக்கணும். நமக்கு ஆகாதவங்க நாத்தனா வருது, அந்த மூஞ்சில முழிக்காத, மாமியா வருது சைத்தா மூஞ்சில முழிச்சிடாத, நீ பக்கத்திலே நிக்காத ஓடிரு, இப்படி எல்லாம் சொல்லிக் கொடுக்க கூடாது. என்ன செய்யணும்? பிள்ளைகளுடைய குடும்பத்தார்கள் வீட்டிலே வருகிற பொழுது அவர்களை அரவணைப்பதற்கும் அவர்களை வரவேற்பதற்கும் அவர்களுக்கு உண்டான மரியாதை செலுத்துவதற்கும் அந்த பிள்ளைகளுடைய தாயுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, தந்தையினுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வருகிற பொழுது அவர்களை அரவணைத்து அவர்களிடத்திலே அந்த உறவு என்ன, அந்த பந்தம் என்ன என்பதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்த வேண்டும்.
அதனாலதான் உறவுகள் பலப்படும். உறவுல எங்க விரிசல் வருகிறதோ அவர்கள் நரகவாதி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பிள்ளைகளை சன்னம் தன்னமாக சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது போன்ற அந்த பிள்ளைகளை நம்ம வளர்த்தி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகள் நல்ல நிலையிலே உருவாவார்கள். அந்த பிள்ளைகளால் நமக்கு உயர்வு கிடைக்கும். அந்த பிள்ளைகளால் மஹல்லாவில் இருப்பவர்கள் சொல்லுவார்கள், நல்ல பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறார்கள், நல்ல முறையிலே வளர்த்திருக்கிறார்கள் என்று நம்மை பேசுவார்கள், போற்றுவார்கள். பிள்ளைகள் வழி தவறும் பட்சத்தில் அந்த பிள்ளைகளால் நாம் ஏளனப்படுத்தப்படுவோம், கேவலப்படுத்தப்படுவோம், அசிங்கமாக பேசப்படுவோம். இது போன்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். எனவேதான் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்திற்கும் வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். அதே போலதான் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கெல்லாம் தெரியும், பெண்களுக்கு எந்த அளவுக்கு வழிகாட்டி அப்படின்னு சொன்னா, அவங்க மௌத்தாகிற நேரத்துல என்னை இரவுல தான் கொண்டு அடக்கம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம சந்தாக்கு பண்ணி தூக்கிட்டு போறோமா இல்லையா? சந்தூர்ல மையத்தை தூக்கிட்டு போறோமா இல்லையா? அது எப்ப வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாத்திமா ரலியல்லாஹுடைய வஃபாத்திற்கு பிறகுதான் அது வந்தது. பாத்திமாவுடைய வஃபாத்திற்கு பிறகுதான் வந்தது. அதாவது அந்நியவர்களுடைய கண்ணில் இருந்து நான் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவலை அடக்கம் செய்ய வேண்டும், ஏதாவது கூண்டில் வைத்து தூக்கி செல்ல வேண்டும் எல்லாம் அவர்கள் உபதேசமாக சொல்லியிருந்தார் என்று சொன்னால், பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. மக்களை வளர்த்துவதாக இருந்தாலும் சரி, கணவனுடைய கடமையை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் சரி, உறவை நெருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனவே பாசத்திற்குரிய அன்பு தாய்மார்களே, இப்பொழுதிருந்தே இன்றைக்கு நாம் பயானை கேட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவர்களும் தொழிலாளிகளாக நாம் மாற வேண்டும். நம்முடைய நாமும் தொழுக வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் தொழச் செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாக வெளியிலே சுத்தமிடுவதை விட பள்ளியோடு அவர்களை தொடர்பு ஏற்படுத்தி, வெறுமனே வீட்டில் இருந்தால் பள்ளிக்கு போ என்று பள்ளியிலேயே அந்த பிள்ளைகள் வளரக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். பள்ளியோடு பந்தமுள்ள பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை உருவாக்கினால் அந்த பிள்ளைகள் நிச்சயமாக வழி தவற மாட்டார்கள். இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் வழி தவறுவதற்குண்டான காரணம் மதரசாவோடு தொடர்பு இல்லை, பள்ளிவாசலோடு தொடர்பு இல்லை, தொழிலாளிகளோடு தொடர்பு இல்லை, தீன்தாரிகளோடு தொடர்பு இல்லை. இதனுடைய விளைவுதான் இன்றைக்கு பிள்ளைகள் வழி தவறுகிறார்கள். அதோடு வீட்டிலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளிலே மாற்றம் வந்திருக்கிறது, பிள்ளைகள் வழி தவறிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இதையெல்லாம் சரி செய்து நாம் தொழ வேண்டும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையும் தொழ செய்ய வேண்டும். சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வீட்டுல கணவன் மனைவி இருந்தா ரெண்டு பேருமே தொழுவோம். சில வீடுகள்ல மனைவி தொழுவாங்க, கணவன் தொழ மாட்டார். சில இடங்கள்ல கணவன் தொழுவார், மனைவி தொழுக மாட்டாங்க. சில இடங்கள்ல ரெண்டு பேரும் தொழுவாங்க, பிள்ளைகள் தொழுக மாட்டாங்க. சில இடங்கள்ல பிள்ளைகள் தொழுவாங்க, கணவன் மனைவி தொழுக மாட்டாங்க. ஆக இந்த நிலைகளை எல்லாம் சமூகத்திலிருந்து அப்படியே அடித்தளத்திலிருந்து எடுத்து வீசி நாம் தொழிலாளிகளாக உருவாக்க வேண்டும். வீட்டிலே குர்ஆனை ஓத வேண்டும். என்ன படிக்கிறதாக இருந்தாலும் சரி, நம்ம ஓதாததுக்கு சில காரணங்களை சொல்லுவோம். என் புள்ள 10வது படிக்குது, என் புள்ள +2 படிக்குது, அதிகமா ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, அதனால ஓத முடியல. நீங்க முழுக்க முழுக்க உட்கார்ந்து ஓத சொல்ல வேண்டாம். காலையில ஒரு 10 நிமிடம் ஓத சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை ஓத சொல்லுங்க. சாயந்தரம் ஆச்சுன்னா மகரிபு நேரத்துல ஒரு பக்கம் அந்த புள்ள ஓதுனா போதும். அப்படி டெய்லி ஓதுச்சு அப்படின்னு சொன்னா குர்ஆனுடைய சப்தம் வீட்டுல இருக்கும். நல்ல ஒரு தீனியத்தான ஒரு குடும்பம் உருவாகும். பிள்ளைகளுக்கு நல்லது, நமக்கு நல்லது. ஒரு மனிதன் வாழ்க்கையில எதை எதிர்பார்க்கிறான்னு சொன்னால் நிம்மதியை நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனுடைய சப்தங்கள் வீட்டில கேட்கணும். நாம் எல்லாம் தொழுகையாளிகளாக மாறணும். இருந்தால் அந்த குடும்பம் குதூகலமான முறையிலே, நிம்மதியான முறையிலே மாறும் இன்ஷா அல்லாஹ். இதுவரை எப்படியோ இனி இன்ஷா அல்லாஹ் அந்த பயானை நாம் கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நிர்வாக பெருமக்கள் இது போன்ற நிகழ்வுகளை அஜரத்தோடு சேர்ந்து செய்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அப்படி பயான் நிகழ்வு நடத்தும் போது அறிவிப்பு செய்தால் எல்லாரும் வாருங்கள். வீட்டில் எல்லா தீனியத்தான குடும்பமாக மாற்றுவதற்கு அது போன்ற சூழலை உருவாக்கி தொழுகையாளிகளாக மாறி குர்ஆன்களை வீட்டில் ஓதி, திக்ருகள் ஸலவாத்துகளை ஓதி நல்ல ஒரு நிலையை நம்முடைய குடும்பங்களையும் மஹல்லா நாம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குகிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இப்பொழுது எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நாம் கேட்டோமோ அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றியாளர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்பை வல்லோன் அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். வஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை, உலமாக்களுக்கென்று ஒரு சபை இருக்கிறது. அதன் மூலம் இப்படி ஒவ்வொரு பகுதிகளாக தீனியத்தான் இந்த சேவைகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எல்லா பகுதியிலும் செய்வதற்குண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எனவே அதற்கு நீங்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒத்துழைப்பு தருவதோடு கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜமாத்தினுடைய மஸ்ஜிதுல் முனீர் பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் ஹஜரத் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்ட நேரத்திலே உடனடியாக சரி என்று இணக்கம் தெரிவித்து உடனடியாக 2-3 நாட்களிலேயே இது ஏற்பாடு செய்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே இமாம் ஹஜரத் அவர்களுக்கும் இந்த ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் வருகை தந்த அத்தனை பெற்றோர்கள், பெரியோர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றியை ஜமாத் உலமா சபையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.